பந்தலூரில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாமில் 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மையம், நீலகிரி பந்தலூர் அனைத்து வியாபாரிகள் நல சங்கம், சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், மகாத்மா காந்தி பொது சேவை மையம் ஆகியன இணைந்து பந்தலூர் புனித சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாமினை நடத்தின. முகாமிற்கு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் செயலாளர் சிவசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். மகாத்மா காந்தி பொது சேவை மையம் தலைவர் நௌஷாத், கூடலூர் நுகர்வோர் மைய துணைத் தலைவர் ராஜா, ஒருங்கிணைப்பாளர் மகேந்திர பூபதி, ஞானவேல், சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுஜித் கண்ணா, பந்தலூர் அனைத்து வியாபாரிகள் நலசங்க பொருளாளர் ஜெயராஜ், சங்க நிர்வாகி சந்திரலேகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உதகை அரசு மருத்துவக் கல்லூரி முதுநிலை இமும் மருத்துவர்கள் தேவேந்திரன், ரூபன் உள்ளிட்டோர் அடங்கிய மருத்துவக் குழுவினர் கண் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பரிசோதனை சிகிச்சைகள் அளித்தனர். இதில் 150க்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை மேற்கொண்டதில் 33 பேர் கண்புரை நோயினால் பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. மேலும் 10 பேருக்கு கண் சதை வளர்ச்சி உள்ளிட்ட குறைபாடுகளும் கண்டறியப்பட்டது. இதில் முதற்கட்டமாக 20 பேர் மருத்துவ ஆலோசனைப்படி இலவச கண்புரை அறுவை சிகிச்சைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவர்களுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை மற்றும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும். முகாமிற்கு ஏற்பாடுகளை கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய நிர்வாகிகள், ரெப்கோ வங்கி, மகாத்மா காந்தி பொது சேவை மைய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர்.
அதனால நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு நல்லா இருக்கணும். நல்ல ஒரு கண் பார்வையோட திரும்பி வரணும்னு வாழ்த்துக்கிறேன்.
தான் இந்த கவர்மெண்ட் எல்லாமே உலக வங்கியிலேருந்து நமக்கு லென்ஸ் கொடுத்து எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க, சரிங்களா? இதில் வந்து இப்போ கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறது உங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க. நீங்கள் விருப்பத்தோடு தான் போவீங்க இல்லையா? ஸோ போயிட்டு அங்கே வந்து உங்களுக்கு எல்லா வசதியும், மருந்து, மாத்திரை எல்லாமே செக் பண்ணி பண்ணுவாங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு.